சாப்பிடணும் அசோக், லேட் ஆயிடுச்சு. பிரியா என்ன சாப்பிட்ட பிரியா? எனக்கு மட்டும் இல்லை பிரியா, தெரில, நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது. யாருக்கு வருது யாருக்கு வரலன்னு தெரிய மாட்டேங்குது. ஐயய்யய்ய, மன்னார்குடியா மன்னார்குடி புறம்போக்கு போய் மண்ணில் போய் பொறுக்குடா புறம்போக்கு. Good night Arunkumar.
தூக்கம் வர்றவங்கெல்லாம் போய் தூங்குங்கப்பா. எதுக்குப்பா தேவையில்லாத தூக்க கலக்கத்தில் இப்போ கமெண்ட் பண்ணிருக்கீங்க? பேட் கமெண்ட்.
ஆமாம் ராமு, நைட்டில் உங்கள் அம்மா உங்கள் வீட்டுக்கு உனக்கு சோறு போட வந்தால் உங்கள் அம்மா கை பிடிச்சா இழுப்படா, அப்படி தானே? நைட்டில் லைவ் போட்டால் அப்படி தான் பேசுவியா?
ஆமாம்.
அப்போ உங்கள் அம்மா உனக்கு சோறு போட வந்தால் என்ன பண்ணுவ? தாய்க்கும் பொண்டாட்டி கூட உனக்கு வித்தியாசம் தெரியாதா? நல்லா சொல்கிறாங்க ஆச்சு வச்சுன்னா நைட் லைவ் வந்தால் அப்படி தான், பகலில் லைவ் வந்தால் அப்படி தான், இங்கே போனால் அப்படி தான், அது போனால் அப்படி தான்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? எனக்கு புரியல. அப்போ உங்கள் வீட்டிலலாம் உங்கள் அம்மா அந்த நேரம் கெட்ட நேரத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருந்தாக்கா அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ பெத்த தாய்க்கு பாதுகாப்பு இல்லைன்னா அந்த முன்ன மாதிரி புறம்போக்கு உங்ககிட்ட தான் போகிறது. இப்போ தான் புரியுது.
என்ன சாப்பிடல பாஸ்கர், பசி எடுக்குது. சரி கொஞ்சம் டைம் ஆகுதேன்னுட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
என்ன கேட்டீங்க சிவகுமார்? பதில் சொல்லலை.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். நீ சாப்பிட்டியா?
மகிழ்ச்சி சிஸ், நைட் டியூட்டி இருக்கு, போகணும். மீண்டும் சந்தி.
கோபப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஓகே அம்மா பையன், thank you so much உங்ககிட்ட பேச முடியல.
ஹாய்மா, ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
பாய் பாய், குட் நைட்டுப்பா.
வணக்கம் வணக்கம்.
Thank you so much இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இனி இரவு வணக்கம் சேகர். ஓகே சேகர், போர் அடிக்குது, ஏதாச்சும் கேம் ஆடணுமா?
பிரியா பிரியா பிரியா, வேற என்ன பண்றது பிரியா? கோவப்பட்டு தானே ஆவறதா இருக்கு. ஒரு கமாண்டா படிக்க முடியுது.
தாமரை hi. Thamarai sister hello, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அண்ணா தஞ்சாவூர்ல இருந்து உங்க ராம்குமார்.
போய் சாப்பிட்ணும் குணா பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ராம், கமெண்ட் லேட் ஆச்சு. சாப்பிட்டேன் அக்கா, கோவமாக இருக்கீங்க?
ராம்குமார்
இல்லை பாஸ்கர், இல்லை இல்லை, சாப்பிட்ணும், கோவம்லாம் இல்லை, கோவப்பட வேண்டாம் சகோதரி.
போயிட்டாரா?
ஓகே ஓகே பிரதர். உங்கள் பேர் என்னது? கருமலையானா? கருமலையானா? இன்னைக்கு
இன்னும் சாப்பிடல ரோஹித், இனிமே தான் சாப்பிடணும்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாசிட்டிவாக ஏதாவது சொல்லணுமா? யார் அது? கொடி Charan brother, thank you lots brother. Hi Priya Sai, welcome. எப்படி இருக்கீங்க? போய் சீக்கிரமாக சாப்பிடுங்க அசோக். ஓகே அசோக், ட்ரை பண்ணுறேன். Thank you so much. இன்றைக்கி ரொம்ப டிலே ஆகிடுச்சு, சாப்பிட்ணும், சாப்பிடுறேன். பிரியா சாய்,
எல்லா கமெண்டும் டிலீட் பண்றாரு போல இருக்கே.
உங்கள் பேர் சவுந்தரராஜனா? అవునా?
ஆ
లేదు లేదు. పల అవునా?
ஆமா.
ఎవరు చేసేదట?
சரண் சரண்.
ఉండు ఉండు చూస్తా. లేదు వాళ్ళకి ఇదే తెలియదు దాని నుంచి. హాయ్.
அத வந்துட்டாரு பாரு.
பிரேம். அட போடா ஹரி, உங்கள் ஆத்தா நீ எல்லாம் குடும்பமே அந்த குடும்பம் தான்டா. போடா டேய் போடா. அதை பற்றிலாம் கவலை இல்லை, நீ போ.
என்னடா உனக்கு பிரச்சனை?
அவன் கிடக்குறான்.
பிளாக் பண்ணி விட்டா போயிடுவியா?
இப்போ முதல் பதிவு.
சொல்லு.
இதுதான் முதல் பதிவுங்களா? Hi fun and entertainment, hello.
சரி, பிளாக் பண்ணி விட்டுரு கம்முன்ட்டு அந்த ஹரி.
அப்படியே குமரி மகேஷ் எல்லாம் எங்கள் மேலே தப்பா? சரி ஓகே. மனுஷன் சாப்பாடு சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? சௌந்தர்யாவா? ஐயோ சௌந்தர்யா சிஸ்டர் நேம் வந்து சத்யான்னு வச்சுருக்கீங்க.
டைம் அவுட் பண்ணாங்க.
சூர்யா பிரகாஷ் அப்படின்னா கரெக்டு தான். பகல்லே இதே வேலை தானே பார்க்குறாங்க. அப்போ என்ன சொல்கிற சொல்லுங்க. பகலில் லைவ் போட்டால் அதை தான் பண்ணுறாங்க. அப்போ பகல்லையும் குடிச்சு தான் இருப்பாங்க இவனுங்க, நைட்டும் குடிச்சு தான் இருப்பானுங்க இவனுங்க.
அந்த டைம் அவுட் பண்ண.
எவர் மாதிரி
அது ப்ளூ கலர்ல వస్తుంది.
ராணி அக்கா சொல்லுமா. அப்படியா சேகர்? இன்னைக்கு வந்து தக்காளி தொக்குங்க, முட்டை போட்டது.
அண்ணா அக்கா தஞ்சாவூரிலிருந்து உங்கள் ராம்குமார் ஹாய்ன்னு அவர் எப்ப சொன்னார் பாரு.
மணி 12 மணிக்குள்ளே சாப்பிட்ணும். பிரியா சாய் என்ன சாப்பிட்டீங்க?
இதோ
அந்த குடும்பம் சாப்பிடாம தயவு செஞ்சு எல்லாம் போயிடுங்கன்னு கூட சாப்பிடும்.
சின்ன.
புரியல தென்றல்.